வாமா வரங்கொடம் ஏ பேச்சியம்மா வணங்கின சுகங்கொடம். வாமா வரங்கொடம்மா ஏ பேச்சியம்மா வணங்கின சுகம். வாமா வரங்கொடம் என் பேச்சியம்மா வணங்கின சுகம். தாமதம் இல்லாமலே தலையெடுத்த சொல், தாமதம் இல்லாமலே தலையெடு பூமகளே பொற்கொடியே பூமி அதிலே அன்னம் அளிப்பவளே அகிலம் எல்லாம் காப்ப, அன்னம் அளிப்பவளே
காப்பவளே, அகிலமெல்லாம் காப்பவளே,
வேம்பாகி நின்றவளே பாம்பாக வந்தவளே
தாய் மகனா
அன்பான தாயவளே அரவணைத்து காப், அன்பான தாயவளே
அரவணைத்து காப்பவளே, அரவணைத்து காப்பவளே,
ஆயிரங்கன் உடையவளே ஆபத்திலே காப்.
காப்பவளே,
தேவி உன்னை தேடி வந்தோம் வேதனையை தீர், தேவி உன்னை தேடி வந்தோம் வேதனையை தீர்.
வந்தோம்
கேட்டவர்க்கு கேட்டவரம் கேட்டபடி
தந்திடுவா.
சிவசக்தியானவளே சிந்தையெல்லாம் நிறைந்தவள், சிவசக்தி ஆனவளே சிந்தையில் சிவனின் பாதி ஆனவளே தாயான பேச்சியம்மா.
ஆனவளே, சிவனின் பாதி ஆனவளே,
சூப்பரு. பார்த்தானல பச்சை முகம் பால்வடியும் சின்ன, பார்த்தானல பச்சை முகம் பால்வடி பேச்சியம்மா பக்கத்தில அழகான
முகம் பால்வடியும் சின்ன முகம் வேப்பமரம்.
சூப்பர், ரொம்ப அருமை. என் தங்கங்களா செமையா ஆடிட்டியம்மா, ரொம்ப நன்றி.
வேக்க வேக்க ஆடி இருக்கீங்களம்மா
யார பிள்ளைன்னு சொன்ன உடனே நம்ம கோயில் முன்னால் ஒரு நடனத்தை போட்டாளுகள்ல, அதுக்கே மனமார்ந்த நன்றி.
தங்கம். ரைட்டு. வரவே. ம்.
ஏன் அம்முக்குட்டி ஒரு ரெண்டு பேத்தையும் நல்லா ஆடுங்க. எந்த ஆட்டத்துக்கு எங்கே கூப்பிட்டாலும் சரிதான்.
ஆமா.
ஆட்டம்னா எங்கள் மோகனாவை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்பர் வேணும்னா நம்ம யாழி டிவி அனுட்டி ஆன்ட்டியும் கேட்டுக்கோங்க.
எம்மா மோகனா
ம்,
பேர் சொல்லுங்க,
பேர் சொல்லு சொல்லு மோகனா, சும்மா சொல்லு, லைவ் போய்கிட்டு இருக்கு.
கூச்சப்படாம சொல்லு. அந்த அம்மா பேர்
மோகனா, மோகனா முப்புடாதி, என் தங்கச்சி முப்புடாதி குத்தப்பாஞ்சா. மோகனா மடத்தூர் என் தங்கச்சி.
முப்புடாதி மோகனாம்.
ஆமா, முப்புடாதி. மோகனான்னு உடனே வாயே அப்படி கிழிஞ்ச மணிப்பாஸ் மாதிரி போதோ தெரியல.
ஏமா அழகான பேரை அழகா சொல்லணுமா?
கரெக்டு,
அழகான பிள்ளைக்கு அழகான பேர் விட்டுருங்களா?
பேர் விட்டுருக்குல்ல.
ம்.
என சீரோடும் சிறப்போடும் என் தாய்க்கு என சிறப்பான முறையிலே என் பேச்சியம்மா பிரமசக்தி பிறக்க போகும் நல்ல நேரத்தில்.
ஆ ஆமா. ஆ ஆ நல்ல நேரத்துல.
என மத்தியான கூட ஆரம்பிக்க போது, மத்தியான கூட முடிஞ்ச உடனே, மத்தியான கூட முடிஞ்ச உடனே மாபெரும் அன்னப்பிரசாதம்.
ஆ ஆமா. ஆ சரி, கரெக்ட்.
என்ன தம்பி, அன்னதானம் நாளைக்குன அன்னப்பிரசாதம் நேத்து.
ஆமாங்க, அன்னதானம்னு சொன்னார். நாளைக்குனே இன்னைக்கு பிரசாதம். ஏமா பூஜைக்கு பூஜை எப்படி பிரசாதம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள் பத்தியா?
ஆனா உண்மையை சொல்லுதம்ன, நேத்து பூஜை முடிஞ்ச உடனே 12 மணிக்கு சுட சுட கேசரி அப்படி இருந்தது.
ஆமா. ஆ பாத்தியாம்மா?
நாமளா ரெண்டு
அது அப்புறம் கற்கள் என்னது?
கருக்கல்லையா அலங்கார பூசை முடிஞ்ச சுண்டல், பூம்பருப்பு, பாயாசம், புளியோதரை கட்டி.
அலங்கார பூசை முடிஞ்ச உடனே ஆ புளியோதரை கட்டி, புளியோதரை கட்டி.
ஆமா, புளியோதரனை.
ஆமா. ஏமா ஏமா எங்க ஊர்லயும் பிரசாதம் கொடுப்பாங்க.
ம்.